Hi friends, welcome back. This is your Arul. நம்ம ராஜேஸ்வரிக்கு சங்கு, இதுக்கு மேலே என்ன சொல்றது தெரியல, பங்கு அப்படின்ற மாதிரி தாங்க இப்போ சீரியல் போயிட்டு இருக்கு. என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படின்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான தகவலை பற்றி பேசலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆமாங்க, என்ன நடந்துச்சுன்னா நம்ம மல்லி போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் அவ்வளோன்னு சொல்லியோ நம்ம ராஜேஸ்வரி கேட்காம நைஸாக நைட்டோ நைட்டாக கலந்து போயிடுறாங்க. ஆனால் இதை சாதாரண விடாம நம்ம விஜயை நம்ம மல்லி ஃபோர்ஸ் பண்ணுறாங்க. ஏன்னா நீங்கள் எல்லாம் கரெக்டாக தான் இருப்பீங்க, 4 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் எப்படி நீங்கள் ஃபயர் சிஸ்டம் சர்வீஸ் பண்ணியிருப்பீங்க, இயர்லி ஒன்ஸ் பண்ணிட்டு தான் இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு விஜய் ஆமா மல்லி இந்த மாதிரிலாம் எதுவும் செஞ்சிருக்க வாய்ப்பு இல்லைன்னு சொல்ல, சரி ஓகே அவங்க பேச்சை கேட்காதீங்க, நீங்கள் கேஸ் கொடுத்துருங்க அதுதான் நல்லது அப்படின்னு சொல்ல, நம்ம தலைவன் சாணை தலைவன் எடுக்கிறாரு, போன அடிக்கிறாரு, டிட்டுடா. யாருக்குன்னு பார்க்குறீங்களா? நம்மளோட முக்கியமான அதிகாரி தாங்க. அதுவும் நம்ம விஜய்க்கு ரொம்ப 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 தெரிஞ்ச அதிகாரி. யாருன்னு கெஸ் பண்ணுங்க. மிஸ்ஸஸ் சந்திரகாந்தா. மிஸ்ஸஸ் சந்திரகாந்தா கல்யாணமே ஆகலன்னு வரைக்கும் சந்திரகாந்தா அப்படியே சுத்திட்டு இருக்காங்க. எப்பதான் கல்யாணம் பண்ண போறான்னு தெரியல. சரி விடுங்க. அவங்களுக்கு கால் பண்ணி இப்படிதான் நடந்த விஷயம் சொல்றாங்க. என்னன்னு தெரியல, இப்போ நடக்கிறதெல்லாம் தப்பாவே இருக்கு. அன்னைக்கு ஆஃபீஸில் மீட்டிங் போகும்போது நான் எதுவும் ட்ரிங்க் பண்ணவே இல்லை, ஆனால் கடைசியில் அப்படி ஒரு சுச்சுவேஷனுக்கு போயிட்டேன். யார் என்ன பண்ணான்னு தெரியல, மொதல் பிரச்சனை. செகண்ட் இப்போ என்னடானா ஒரு குடோன் தீப்பத்தி எரிஞ்சிட்டு இருக்கு. ஸோ என்ன பண்ணுறதுன்னு தெரியல மேடம், நீங்கள் தான் ஏதாவது பார்த்து ஹெல்ப் பண்ணணும். அது என்ன பிரச்சனை, யார் பண்ணுறான்னு கண்டுபிடிச்சி சொல்லுங்க, அது பேக்ரவுண்டில் யார் இருக்கா, பிடிச்சி தக்காளி வழங்கு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சொல்ல, அதுக்கு நம்ம சந்திரகாந்தாவோ you don't worry Vijay, I will handle, I will take care everything, you go and take rest அப்படின்னு சொல்லிடுறாங்க நம்மளோட சந்திரகாந்தா. இதை கேட்ட விஜயோ ஓகே அப்படின்னு இருமிட்டு தூங்க போயிடுறாருங்க. இதுக்கப்புறம் வேற என்ன விறுவிறுப்பா சுவாரஸ்யமா நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணுமா? அப்ப வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சந்திரகாந்தா எடுத்தாங்க, போன அடிச்சாங்க. யாருக்குன்னு பார்த்தா நம்ம ராஜேஸ்வரி. ராஜேஸ்வரி எங்க இருக்கீங்கன்னு கேட்க, யார் நீங்க, who's this? This is Chandrakantha, IAS, IPS, BCom, BK கா அப்படின்னு ஏதோ ஒரு இதெல்லாம் சொல்றாங்க. அது நமக்கு புரியலுங்க. ஏன்னா நம்ம போலீஸாக இருந்தால் நமக்கு இதெல்லாம் தெரியும், நம்ம தான் போலீஸ் இல்லை, இதெல்லாம் தெரியல. அதுக்கப்புறம் இவங்களும் சொல்லுங்க என்ன வேணும்னு கேட்க, எங்க இருக்கீங்கன்னு கேட்க, நான் எப்படி ரெஸ்டாரண்ட் வந்திருக்கேன் இந்த மாதிரி அப்படி இந்த லொகேஷன் அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. இதை கேட்டவொடனே ஓகே நீங்கள் அங்கே வெயிட் பண்ணுங்க, ஒரு என்கொயரி இருக்கு, நான் உங்ககிட்ட வரேன்னு சொல்றாங்க. ஏன்னா நம்ம ஆஃபீஸர் ஆல்ரெடி விஜயோட ஆஃபீஸ்க்கு போயிட்டு எல்லாம் என்கொயரி முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ஃபேக்ட்ரிக்கும் போயிட்டு வந்துட்டாங்க. ஆனால் ஃபேக்ட்ரிக்கு ராஜேஸ்வரி வரவே இல்லை அப்படின்றது அங்கே இருக்க செக்யூரிட்டி சொல்லிடுறாருங்க. அதுக்கப்புறம் இதனால ராஜேஷ் மேலே சந்தேகம் அடைஞ்ச நம்மளோட சந்திரகாந்தா அதுக்கப்புறம் ஆஃபீஸில் இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் மற்றது அது இதுன்னு எல்லாத்தையும் சும்மா இப்படி எப்படி எடுத்து மெர்ஜ் பண்ணி மிக்ஸ் பண்ணி இப்படி பண்ணி இப்படி பண்ணி அப்படின்னு சொல்லி ஒன்று எடுத்துட்டு நேராக அங்கே போகிறாங்க. போயிட்டு ராஜேஸ்வரி பார்க்குறாங்க. பார்த்த உடனே hi ma'am, how are you, what you want அப்படின்னு நம்ம ராஜேஸ்வரி கேட்க, அதுக்கு நம்ம மேடம் சொல்கிறாங்க I want you அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட சந்திரகாந்தா சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணுமா? எடுத்தாங்க போனேன், டிட்டுக்கு டிட்டுக்கு டா பத்தியா என்னது இது என்னது இதுன்னு கேட்க, நீ தாண்டி நீ பண்ண லீலைகள் எல்லாம் இருக்கு பார் அப்படின்னு சொல்லி காமிக்க, இதுலேருந்து இனிமே நீ தப்பிக்க முடியாது, அதனால உன்னை இன்னைக்கு நான் தூக்கிட்டு போய் முட்டிக்கு முட்டி லட்டியால தட்டி தக்காளி உன்னை சோறு தின்னுங்க வைக்கல, என் பேரு சந்திரகாந்தா இல்லை, உன் வாய் வழியா உண்மையெல்லாம் பொல பொலன்னு கக்க வைக்கிறேன்டி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சந்திரகாந்தா ராஜேஸ்வரியை பார்த்து சொல்ல, இதை கேட்ட ராஜேஸ்வரி ஐயோ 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 அப்படின்னு அதர்றாங்க பதறாங்க. ஏன்னா வேற வழி இல்லை, அடிச்சா லாடம் கட்டுருவாங்க போலீஸ்னா சும்மாவா? அதனால இதுக்கப்புறம் ராஜேஸ்வரி என்ன பண்ண போறாங்க, ஏது பண்ண போறாங்கன்னு தெரியல. அப்படியே கையே நடுங்குதுங்க. எனக்கு இல்லை, ராஜேஸ்வரிக்கு. ஏன்னா தப்பு செஞ்சவன் தண்ணி குடிச்சு தான் ஆகணும், உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சு தான் ஆகணும். தப்பு செஞ்ச வேண்டாம் தண்ணி குடின்னு கேட்குறீங்களா? பயத்தில் தாங்க அப்புறம் தண்டனை அனுபவிக்க முடியும். அதனால நம்ம ராஜேஸ்வரி எல்லாம் உண்மையும் உளறி தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. இதுக்கப்புறம் சந்திரகாந்தா என்னென்ன வேட்டு வைக்க போறாங்க, ராஜேஸ்வரி எப்படி மாட்டி குளிக்க போறாங்க அப்படின்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான தகவலையும் அடுத்தடுத்த வீடியோவில் நான் அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். என்னோட வீடியோ பிடிச்சா மறக்காம சப்ஸ்கிரைப், சப்போர்ட், லைக், ஷேர் பண்ணுங்க. முக்கியமான விஷயம் நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்துட்டு தயவு செஞ்சு யாரும் என்ன கமெண்ட்ல கழுவி ஊற்ற வேண்டாம். நாளை ஏன் இது வரவில்லை என்றும் என்னை கழுவி ஊற்ற வேண்டாம். புரோமா என்பது வருங்காலத்தில் நடப்பதை எதிர்காலத்தில் நடப்பதை நிகழ்காலத்தில் கூறுவது என்று எனது சகோதரர் எனக்கு கூறியுள்ளார். அதனால் நான் எதிர்காலத்தில் என்ன நடக்கும் என்பதை தற்போது தங்களுக்கு கூறியுள்ளேன். அவ்வாறு நடக்கலாம், நடக்காமலும் போகலாம். இது என்னுடைய தவறல்ல, எல்லாம் அல்ல இறைவா அவனால் போற்றி அவன் செயல். அதனால் இறைவனும் சொல்லி குறை இல்லை, ஏனென்றால் இது டைரக்டரின் குறை. ஸோ அதனால் யாரும் என்னை கழிவுகளை ஊத்தாதீர்கள் நண்பர்களே. Thank you so much. நன்றி, வணக்கம், டாடா, சியூ, பாபா. இன்னொரு முக்கியமான விஷயத்தை சொல்ல மாதிரி என்ன கேட்குறீங்களா? மறக்காம என்னோட வீடியோவில் லைக், கமெண்ட் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much. Tata, see you, bye.